தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண். பதிவு எண் PNM 19072. மணமகன் பெயர் ரியாஸ் முகமது. அத்தா பெயர் சுகரனா முகமது. அம்மா பெயர் ஹசீனா பேகம். வயது 28. படிப்பு BE EEE. வேலை ஏர்டெல் கம்பெனி சூப்பர்வைசர். வருமானம் 30,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 20 முதல் 25 வயதிற்குள் 10th 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20860. மணமகன் பெயர் பசீர் அகமது. அத்தா பெயர் ஜாகீர் ஹுசைன். அம்மா பெயர் கிஸ்மாத் பஸ்கியா. வயது 31. படிப்பு மெக்கானிக்கல். வேலை சூப்பர்வைசர். வருமானம் 40,000. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மணமகள் வேண்டும். பதிவு எண் 20849. மணமகன் பெயர் சதாம் ஹுசைன். அத்தா பெயர் முகமது ஹாரூன். அம்மா பெயர் ஆயிஷா பேகம். வயது 27. படிப்பு MSc IT. வேலை அசிஸ்டன்ட் பெயிண்ட் மேனேஜர். வருமானம் 50,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20234. மணமகன் பெயர் முகமது ஆரிஃப். அத்தா பெயர் நாகூர்கனி. அம்மா பெயர் நஜீமா. வயது 29. படிப்பு BE mechanical engineer. வேலை மேனேஜர். வருமானம் 30,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் 20858. மணமகன் பெயர் முகமது ஆரிஃப். அத்தா பெயர் முகமது ரஃபீக். அம்மா பெயர் பல்கீஸ். வயது 25. படிப்பு BE mechanical engineer. வேலை சூப்பர்வைசர். வருமானம் 25,000. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண். பதிவு எண் 21361. மணமகள் பெயர் ஷாஹிரத்துல் துயிஷா. அத்தா பெயர் அகமது அன்சாரி. அம்மா பெயர் தாஹிரா பர்வீன். வயது 21. படிப்பு BSc. இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் 12146. மணமகள் பெயர் நிலோஃபர் ஃபாத்திமா. அத்தா பெயர் அக்பர். அம்மா பெயர் பிஸ்மி. வயது 31. படிப்பு எம்காம். இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் 12417. மணமகள் பெயர் அபு சமீனா. அத்தா பெயர் முகமது இப்ராஹிம். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது 34. படிப்பு BA MA. வேலை விக்சனரி ஜூனியர் அசிஸ்டன்ட் கவர்மெண்ட். வருமானம் 20,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 முதல் 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் அல்லது நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் 12504. மணமகள் பெயர் கத்தீஜா பஹீமா. அத்தா பெயர் முகமது யூசுப். அம்மா பெயர் அனிஷா. வயது 34. படிப்பு BE MBA. வேலை IT company. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் BE எனி டிகிரி படித்த மணமகன் வேண்டும்.
பதிவு எண் 12689. மணமகள் பெயர் பல்கீஸ் பேகம். அத்தா பெயர் அப்துல் சலாம். அம்மா பெயர் ஜாஸ்மின் பானு. வயது 30. படிப்பு MBBS. இருப்பிடம் ராமநாதபுரம். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் 21416. மணமகன் பெயர் ரஃபீக் ராஜா. அத்தா பெயர் ஜாகிர் ஹுசைன். அம்மா பெயர் மெஹர் நிஷா. வயது 35. படிப்பு டிப்ளமோ ECE. வேலை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். வருமானம் 25,000. இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 30 முதல் 35 வயதிற்குள். படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21989. மணமகன் பெயர் முகமது மீரான். அத்தா பெயர் முகமது ரஃபீக். அம்மா பெயர் ஆபிதா. வயது 30. படிப்பு 10th. வேலை ஜூஸ் ஷாப். வருமானம் 25,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 25 முதல் 29 வயதிற்குள். படிப்பு தேவையில்லை. மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21978. மணமகன் பெயர் முகமது. அத்தா பெயர் கமாலுதீன். அம்மா பெயர் மதீனா. வயது 38. படிப்பு EEE. வேலை கான்ட்ராக்ட் ஒர்க். வருமானம் 45,000. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 30 முதல் 33 வயதிற்குள். எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21961. மணமகன் பெயர் முகமது இஸ்மாயில். அத்தா பெயர் கலீல் ரகுமான். அம்மா பெயர் ரமலான் பீவி. வயது 33. படிப்பு BE. வேலை ஓன் பிசினஸ். வருமானம் 50,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் 21932. மணமகன் பெயர் பீர் மைதீன். அத்தா பெயர் ஷேக் முகமது. அம்மா பெயர் நாசிர் பானு. வயது 36. படிப்பு ITI. வேலை ஓன் டிராவல்ஸ். வருமானம் 35,000. இருப்பிடம் சேலம். 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பெண். பதிவு எண் 12310. மணமகள் பெயர் ஜவஹர் ஜமீம். அத்தா பெயர் பஷீர்கான். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது 36. படிப்பு MSc BEd maths. வேலை டீச்சர். வருமானம் 12,000. இருப்பிடம் சென்னை. பதிவு எண் 15197. மணமகள் பெயர் நபிஷா பீவி. அத்தா பெயர் அய்யூப் கான். அம்மா பெயர் காதர் பாத்து. வயது 30. படிப்பு BSc CS. இருப்பிடம் மானாமதுரை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் 15494. மணமகள் பெயர் நசீமா பேகம். அத்தா பெயர் குல் முகமது. அம்மா பெயர் சபூரா பேகம். வயது 30. படிப்பு BCA. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 முதல் 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் 16280. மணமகள் பெயர் சம்ரின் பானு. அத்தா பெயர் முஸ்தபா. அம்மா பெயர் அலிமா பீவி. வயது 27. படிப்பு BE CS. இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் 16560. மணமகள் பெயர் ரஷ்யத் ரிஹானா. அத்தா பெயர் பாபு. அம்மா பெயர் ஹமீதா பீவி. வயது 23. படிப்பு 12th. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.